வணக்கம். வாங்க இன்றைக்கி கருவடம் பார்க்கலாம். உள்ளே நிறைய சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருப்பேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அஞ்சு கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை பொடுசாக அரியணுங்கிறதுக்காக மிக்சியில் விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு இதுக்கு இரநூறு கிராம் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து ஒரு நாள் வெயிலில் நல்லா காய வைக்கணும். அக்னி வெயிலில் போடக்கூடாது, அது பதம் சரியாக வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அக்னி வரத்துக்கு முன்னாடியே இதை செஞ்சிடணும். அஞ்சு கிலோ வெங்காயத்துக்கு அரை கிலோ பூண்டு எடுத்து அதுவும் பொடுசாக நறுக்கி நல்லா வெயிலில் காய வச்சிடணும். ஒரு நாள் காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப வெங்காயம் த சலசலன்னு தண்ணியாகவும் இல்லாமல் ட்ரையாகவும் இல்லாமல் பதமாக இருக்கும். இது கூட வெள்ளை உளுந்து கருப்பு உளுந்து ரெண்டும் சேர்த்து அரை கிலோ எடுத்திருக்கேன். ஊற வச்சு தான் சேர்க்கணும். கருப்பு உளுந்து போட்டால் தான் வாசனையாக இருக்கும். முழுசாக உள்ள வெள்ளை உளுந்து மட்டும் போடக்கூடாது. இதுக்கு முந்நூற்றம்பது கிராம் வெந்தயம், காய வச்சுருக்க பூண்டு, கால் கிலோ சோம்பு, முந்நூற்றம்பது கிராம் கடுகு, கால் கிலோ சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றி முத நாள் நைட்டு நல்லா அமுக்கி வச்சிடணும். இதுக்கு மொத்தமாக அரை லிட்டர் எண்ணெய் தேவைப்படும். இது மாதிரி அமுக்கி வைக்கிறது சில்வர் பாத்திரமாக தான் இருக்கணும், இல்லை மண் பீங்கான் பாத்திரத்தில் வைக்கலாம். ஒரு லா நாள் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பதமாக இருக்கும். இதை நல்லா ஓரளவு ட்ரை ஆகிற மாதிரி ஒரு நாள் காய வச்சு எடுத்துக்கணும். மறுநாள் கொ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து உருண்டை பிடிக்கணும். இது உதிரியாக தான் இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய பெரிய உருண்டையாக பிடிச்சி அன்னைக்கு காய வச்சு எடுத்துட்டு மறுநாள் எல்லாத்தையும் உதுத்து விட்டு கொஞ்சமாக உளுந்தை ஊற வச்சு நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கணும். அந்த மாவை கலந்து வச்சுருக்க கலவையில் போட்டு மிச்சம் இருக்கிற விளக்கெண்ணெயை ஊற்றி நல்லா சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிடலாம். சும்மா சும்மா அதை ஒரு உதுத்து உதுத்து பிடிக்கணும்லாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி மாவு போட்டு கலந்துட்டோம்னா ஒரு தடவை பிடிச்சாலே போதும். இதை ரெ நல்லா காய வச்சு வச்சிட்டோம்னா ரெண்டு வருஷம் வரைக்கும் நல்லாயிருக்கும். அஞ்சு கிலோ வெங்காயத்தில் ஒரு நூறு உருண்டை இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக வரும். செஞ்சு பாருங்கள், தாளித்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you.